கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மேம்படாதாக வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்புடன் அழைக்கிறேன். நாளில் கூட நான் வேலை முடிந்து இரவு நேரங்களில் வரும்பொழுது 9 மணிக்கு 8:45க்கு ட்ரெயின் எடுப்பேன்னு வச்சுங்களேன். என்னுடைய வீட்டுக்கு வர்றதுக்கு வேலை முடிச்சுட்டு வரும்போது. அப்போ ட்ரெயின் எடுப்பதற்கு வரும்பொழுது அந்த படிக்கட்டு முனையில் 2 பெண் பிள்ளைகளோடு ஒரு அம்மா அமர்ந்து கொண்டு வர போகிறவங்கட்டெலாம் வந்து வழக்கமாக பிச்சை எடுப்பது உண்டு. அதாவது வர்றவங்க போகிறவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதை வாங்கிக்குவாங்கன்னு வச்சுங்களேன். அப்போ அவர்களுக்கு நான் பணம் கொடுப்பது வழக்கம் கிடையாது. ஏன்னா பணம் கொடுத்தால் ஒரு சிலரை நான் பார்த்துருக்கிறேன், அந்த பணத்தில் கள்ளத்தனமாக விற்கிற சிகரெட்டுகளை வாங்கி பிடிப்பதை நானே பார்த்துருக்கிறேன். பிச்சை எடுக்கிறாங்க, போடுறேன், கொஞ்ச நேரத்தில் பார்த்தா அதே மனிதன் சிகரெட்டு பிடிக்கிறத பார்க்குறோம். அப்போ நான் சிலவங்ககிட்ட எச்சரிப்பும் கொடுத்துக்கிறேன், உங்களுக்கு கொடுக்குற பணம் உணவுக்காக உடைக்காக, ஆனால் இதில் நீங்கள் சிகரெட்டு பிடிச்சி உடலை கெடுத்துக்கிறீங்களேன்னு சிலவங்களுக்கு நான் பேசியிருக்கிறேன் டைரெக்டாகவே ஃப்ரெஞ்சில். அப்போ இந்த அம்மாவுக்கு அப்படி போகும்போது வரும்போது பிஸ்கட்டோ இல்லை கேக்கோ இந்த மாதிரிலாம் வந்து கொடுப்பது வழக்கம்னு வச்சுங்களேன். ஆனால் இந்த அம்மா போகிற வரவங்கட்டெலாம் ஒரு வார்த்தையை சொல்லி பயன்படுத்தி பிச்சை எடுக்கிறத நான் பார்த்துருக்குறேன். ஒரு சிலவங்ககிட்ட அந்த வார்த்தையை சொல்லுவாங்க, ஒரு சிலவங்ககிட்ட சொல்ல மாட்டாங்க. அது என்ன வார்த்தைன்னு சொன்னால், ஆன்மீக வார்த்தையை வைத்து பிச்சை எடுப்பது. என்ன பிரதர் ஆன்மீக வார்த்தை அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். எனக்கு முன்னால் சிலர் போகும்பொழுது அவங்கள பார்த்து அவங்க கேட்குறாங்க, சலாம் அலைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிச்சை கேட்குறாங்க. அப்போ என்ன அர்த்தம்னு சொன்னால், எனக்கு முன்னால் போகிறவங்க முக்காடு போட்டுனுக்கிறாங்க. அப்போ அவங்களுடைய உருவத்தை வைத்து பார்த்து இவர்கள் முஸ்லீமு, அப்போ இவங்கக்கிட்ட நம்ம இப்படி ஒரு வார்த்தையை சொன்னால் இவங்க நமக்கு பிச்சை போடுவாங்க அப்படின்ற அர்த்தத்தில். அப்போ முக்காடு போட்டவங்க, குல்லா போட்டவங்க, இந்த மாதிரி ரோபு போட்டவங்கெல்லாம் பார்த்தா அந்த அம்மா வந்து சலாம் அலைக்கும் சலாம் அலைக்கும் அப்படின்னு சொன்னோடனே ஒரு சிலவங்க கொடுப்பாங்க, ஒரு சிலவங்க மதிக்காமே போயிடுவாங்க. நீ என்ன சலாம் அலைக்கும் சொன்னாலும் நான் உனக்கு கொடுக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லி போயிடுவாங்க. அப்போ பின்னால் நான் வரும்பொழுது எனக்கு சலாம் அலைக்குமே போடல அவங்க. ஏன்னா என் முகத்தை பார்த்தா முஸ்லீம் அடையாளமே இல்லை. ஏன்னா நான் குல்லாவும் போடல, தாடி வச்சு இல்லை, ஒன்றுமே இல்லை. அப்போ என்னை பார்த்து சலாம் அலைக்கும் போட்டால் காசு கிடைக்குமா? கிடைக்காது. அப்போ என்ன பார்த்து சலாம் அலைக்கும் போடாமல் புஜூர் மிஸ்ஸே சில்லுப்ளே அப்படின்றாங்க. அதாவது வணக்கம் ஐயா, ஏதாவது கொடுக்குறீங்களா தயவு செய்து அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இந்த அம்மா ஆளுக்கு தகுந்த மாதிரி வார்த்தைகளை போட்டு அவர்கள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் பிச்சை எடுக்கிறதை பார்க்க முடிந்தது.
இது அப்படியே நான் இந்த வார்த்தையை கேட்டு ட்ரெயினில் அமர்ந்த உடனே ஒரு சிந்தனை வந்தது. அந்த சிந்தனை தான் இன்றைக்கு ஒரு செய்தியாக நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். சுருக்கமாக சொல்லி நான் நிறைவு செஞ்சிடறேன். ஆனால் பெருசாக பல வசனங்களோடு பேசலாம், ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் கூட பேசலாம். ஆனால் சுருக்கமாக சொல்லிடுறேன், பாயிண்ட்டுக்கு நேராக வந்துடுறேன். அதுக்கு பிறகு நீங்கள் சிந்திங்க மக்களே, அறிவுள்ள மக்களே, வேதம் படித்த மக்களே, இயேசுவை படித்த மக்களே, சிந்தனையாளர்களே, தயவு செய்து வேதத்தோடு ஒப்பிட்டு நான் சொல்லுகின்ற கருத்தை சிந்தியுங்கள். அப்போ அந்த அம்மா ஆளுக்கு தகுந்த மாதிரி ஆன்மீக வார்த்தைகளை, அதாவது சலாம் அலைக்கும்னா ஆன்மீக வார்த்தை, அதை சொல்லி அப்போ முஸ்லீமை கவர்ந்து அவங்ககிட்ட இருந்து பணத்தை பெற்றுக்கொள்ளணும். என்ன மாதிரி ஆள் வந்தால் வணக்கம் ஐயா தயவு செய்து அப்படி தெரிஞ்சது. இது ரெண்டு தான் அவங்களுக்கு. ஒருவேளை அவங்களுக்கு அல்லேலுயா எதுவும் தெரிலன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா அல்லேலுயாவுக்கு எந்த அடையாளமும் இல்லைன்னு நினைக்கிறேன். ஒருவேளை சிலுவை கிழுவை யாருனாலும் போட்டுன்னு வந்தா அல்லேலுயா குளோராஜு, அதாவது தேவனுக்கே மகிமை உண்டாட்டும், குளோராஜுன்னா தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும், அல்லேலுயா அப்படின்னா ஒருவேளை கிறிஸ்தவங்க யாராவது வந்தால் ஏதாவது போட்டு போவாங்க. அப்படி கிறிஸ்துவ அடையாளத்தோடு யாராவது வராங்களான்னு சொன்னால் ரொம்ப கஷ்டம். ஒரு சிலவங்கள்ட்ட தான் சிலுவை பார்க்கலான்னு வச்சுங்களேன், எல்லாருமா சிலுவை வெளியே போட்டுன்னுக்குறாங்க. ஆனால் முஸ்லீமினுடைய அடையாளத்தை சுலபமாக கண்டுகொள்ள முடிகிறது. அது பெண்கள்கிட்டையும் சரி ஆண்கள்கிட்டையும் சரி சுலபமாக அந்த அடையாளத்தை ஃப்ரான்ஸில் நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். அப்போ டெக்னிக்காக ஆன்மீக வார்த்தை வைத்து அந்த அம்மா மனிதர்களை கவர்ந்து இழுத்து பிச்சை எடுக்கிறாங்க. இன்றைக்கு இதே டெக்னிக் வார்த்தையைத்தான் மற்ற மதங்களிலும் நான் சொல்லுகின்ற வார்த்தையை புரிந்து கொள்ளுங்கள், இதே டெக்னிக்கான பல வார்த்தைகளை ஆன்மீக வார்த்தைகளை வைத்து மற்ற மதங்களிலும் மனிதனை சுரண்டுகின்ற தன்மை, மனிதனை கொள்ளையடிக்கின்ற தன்மை, கடவுள் பெயராலே மனிதனை சுரண்டி பணத்தை மட்டுமல்ல மனிதனுடைய நேரம், அவனுடைய உணர்வு, அவனுடைய எண்ணம் எல்லாவற்றையும் மழுங்கடித்து அவனை பாழ்படுத்தி ஒரு மோசமான நிலைக்கு கொண்டு போகின்ற பல ஆன்மீக மதங்களை பார்க்கின்றோம். இப்போ நான் எந்த பாயிண்ட்டுக்கு நேராக வரேன்னா, கிறிஸ்தவத்தில் நடக்கிறதுல தான் நான் வருவேன். ஏன்னா இன்றைக்கு கிறிஸ்தவத்தில் பைபிளை வைத்து கொண்டிருக்கிறார்கள், பைபிளை பேசுகிறார்கள், இயேசுவை பேசுகிறார்கள், இயேசுவை போதிக்கிறார்கள், இயேசுவின் வாழ்க்கையை பேசுகிறார்கள், சீடர்களை பற்றி பேசுகிறார்கள், 66 புத்தகங்களையும் தெளிவாக பேசுகிறார்கள். ஆனால் பேசுகிற இவர்கள்தான் என்ன செய்கிறார்கள் என்றால், ஆன்மீகத்தை கையில் எடுத்து, இயேசுவின் பெயரை கையில் எடுத்து, பைபிளை கையில் எடுத்து இந்த வார்த்தையை மனிதனிடத்தில் தவறாக திரித்து, தவறாக பேசி, தவறாக மயக்கி, தவறான தீர்க்க தரிசனம் சொல்லி, தவறான வாக்குத்தத்தங்களை சொல்லி, வாக்குறுதிகளை சொல்லி, அருள் வாக்குகளை சொல்லி மக்களை மயக்கி சைக்காலஜிக்கலாக மக்களுடைய மனிதனுடைய மூளையை மழுக்கி மயங்கடித்து பணத்தை கறந்து கொண்டிருக்கிறார்கள், சுரண்டி கொண்டிருக்கிறார்கள் கிறிஸ்தவ தலைவர்கள், போதகர்கள், பாஸ்டர்கள் பலர். சிலர்தான் நல்லவர்களாக ஊழியம் செய்கிறார்கள். எப்படி இந்த அம்மா சலாம் அலைக்கும் சொல்லி கடவுள், அதாவது முஸ்லிம் வழிபடுகின்ற அவர்களுடைய கடவுள் பேரை சொல்லி சலாம் அலைக்கும் ஈஷல்லா அப்படின்னு சொல்லி எப்படி கவர்ந்திழுத்து பணத்தை பெற்றுக்கொள்ள முயற்சிக்கிறார்களோ, அதே போல இன்றைக்கு கிறிஸ்தவத்தில் இன்றைக்கு பல போதகர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய பெயரை பயன்படுத்தி, பைபிளை பயன்படுத்தி, பைபிள் வசனத்தை பயன்படுத்தி ஆண்டவர் சொல்லாத வசூலிப்பு முறைகள், ஆண்டவர் சொல்லாத வாக்குத்தத்தங்கள், ஆண்டவர் சொல்லாத உறுதிமொழிகள், ஆண்டவர் சொல்லாத பல தீர்க்க தரிசனங்களை ஆண்டவரே சொன்னார்னு சொல்லி இன்றைக்கு இயேசுவின் பெயரில் ஹல்லேலூயா, தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும், ஹல்லேலூயா, தேவன் நிறைவேற்றுவார், தேவன் இன்றே நிறைவேற்றுவார், இன்றே உன்னுடைய பாதைகளை அவர் வெளிச்சமாக்குவார், இன்றே நீ பெருகுவாய், இன்றே கர்ப்பம் உயிர்ப்பிக்கும், இன்றே உனக்கு வேலை. அவன் படிச்சே இருக்க மாட்டான், இன்னொன்று அவன் பயோடேட்டாவை கொண்டு போய் பல இடத்துல வேலையே தேடி இருக்க மாட்டான். அவனை பார்த்து இன்றே வேலைன்னு சொல்லுவார். கொஞ்சம் யோசித்து பாருங்க. எனவே பிரியமானவர்களே, நம்மளுடைய பங்கை நாம் சரிவர எதையுமே செய்யாம தேவனுக்கிட்டேருந்து நாம் பெற்றுக்கொள்ள முடியுமா என்றால் ஒரு பெரிய கேள்வி இருக்கிறது பிரியமான. அதுதான் பைபிளை, புதிய ஏற்பாட்டை, இயேசுவின் வாழ்க்கை சரித்திரத்தை சரியாக படிங்கன்னு நான் சொல்கிறேன் அடிக்கடி. அதாவது மருத்துவர்கிட்ட ஒரு நோயாளி போகிறாரு, நான் முடிக்கிறேன். மருத்துவர்கிட்ட ஒரு நோயாளி போகிறாரு. மருத்துவரும் நோயாளியும் அப்படியே ஆண்டவரும் மனுஷனும் விசுவாசியும் அப்படி சேர்த்து பார்த்துக்குவோம். ஒரு மருத்துவர்கிட்ட நோயாளி போனார்னா தன் நிலையை, உண்மை நிலையை அப்படியே சொல்லணும். அவர் அப்படியே பரிசோதிக்கிறார், ரைட்டா? அவர் அப்படியே அதுக்கு வேண்டிய ட்ரீட்மெண்ட்டை கொடுக்குறார். அந்த ட்ரீட்மெண்ட்டை அப்படியே உள்வாங்கி அவர் சொன்னபடியே கடைபிடிக்கும் போது அங்கு சுகம் உண்டாகிறது. இது லாஜிக்காக நம்ம பார்த்துருக்குறோம். இதே போல தான் இயேசு கிறிஸ்துக்கிட்ட வரணும். நம் நிலையை அப்படியே உண்மையை அப்படியே சொல்லணும். அவர் மூலமாக அப்படியே பாவ மன்னிப்பு பெற்றுக்கொள்ளணும். வந்து அதை அப்படியே கடைபிடிக்கணும், அபியாசப்படுத்தும் போது தான் நம்முடைய வாழ்க்கையில் ஆரோக்கியம் உண்டாகிறது. அந்த ஆரோக்கியம் என்பது பாவ விடுதலை என்ற ஆரோக்கியம் முதல்ல. அப்புறம் தான் உலக காரியம்லாம் பிரியமானவர்கள் நல்லா யோசித்து பாருங்களேன். நான் சொல்கிற பாயிண்ட் நல்லா புரிஞ்சுங்க. இன்றைக்கு பல போதகர்கள் ஆன்மீக பெயரை வச்சு, இயேசுவின் பெயரை வச்சு பல காரியம் சொல்கிறாங்க பாருங்க.
இந்த காரியம் எல்லாமே இந்த உலகத்தில் உன்னை விட என்னை விட பலருக்கு, இயேசுவை அறியாத மக்களுக்கு பலருக்கு சூப்பராக நடந்துக்குதுன்ற நான். உன்னை விட என்னோட பணக்காரனாகிறான் பல பேர், உன்னை விட என்னோட நல்ல வேலையில் இருக்கிறான் பல பேர், உன்னை விட என்னோட பல பேர் ஆரோக்கியமாக இருக்கிறான். நல்லா சிகரெட்டு குடிப்பான், அதனால் சிகரெட்டு குடித்தா கண்டிப்பாக உடல் உறுப்பு கெட்டு போயிடும். ஆனால் சிகரெட்டுக்கு பிடிச்சோம் குடித்தோம் சிலர் பல நாள் உயிரோடு தாங்கிறாங்க. ஆனால் எதையுமே பிடிக்காம இருக்கிறோம், பட்டுன்னு போயிடுறான். இதெல்லாம் நடந்துன்னு தாங்க உலகத்தில். எனவே நான் சொல்ல வருகின்ற கருத்தை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ஏமாந்து போகாதீர்கள். ஆன்மீகத்தின் பெயரால் பல போலி பாஸ்டர்கள், போலி ஊழியர்கள் பெருகிவிட்டார்கள். இயேசுவின் பெயரில் ஏமாந்து போகாதீங்க. அவர்கள் குடும்பத்தை பெருக்கிக் கொள்கிறார்கள். அவர்கள் குடும்ப பிள்ளைகளுக்கு நல்ல நல்ல இடத்துல திருமண உறவுகளை ஏற்படுத்தி கொள்கிறார்கள். பணத்தை சேர்த்துக் கொள்கிறார்கள், வீடுகளை சேர்த்துக் கொள்கிறார்கள், வாகனத்தை சேர்த்துக் கொள்கிறார்கள், சொத்துக்களை சேர்த்துக் கொள்கிறார்கள். அண்ணன் தம்பிங்களுக்கெல்லாம் சபையை ஏற்படுத்தி கொடுத்துட்றாங்க, சம்பந்திகளுக்கெல்லாம் சபையை ஏற்படுத்தி கொடுத்துட்றாங்க. நல்ல நல்ல இடத்துல செட்டில் ஆயிடுறாங்க. உலகம் முழுவதும் சுற்றி வராங்க. எதை வச்சு? ஹல்லேலூயா, தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இப்படிப்பட்ட வார்த்தைகளை வைத்து பொய்யான வாக்குத்தத்தங்களை மக்கள் மத்தியில் சொல்லி சொல்லியே இவர்கள் பெருகிவிட்டார்கள். ஆனால் அதை கேட்டு நம்பி பணத்தை போடுறாங்க பாருங்க, அந்த மக்கள் பெருகிவிட்டார்களா என்றால் இல்லை, இல்லை. ஏனென்றால் பிரியமானவர்களே, நம்மளை தேவன் உழைக்க சொல்லுகிறார். அடிக்கடி நான் சொல்லுவேன், நம்மளை உழைக்க சொல்கிறாரு. நாம் செய்ய வேண்டிய வேலை தெளிவாக செய்ய சொல்கிறாரு. நாம் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து அவர் என்னென்னலாம் சொன்னாரோ அதெல்லாம் நாம் சரிவர செய்ய வேண்டியது அவசியம். அப்போ தேவன் அவருடைய வல்லமையின் மூலமாக, அவருடைய கிருபையின் மூலமாக நமக்கு பல காரியம் செய்கிறார். இந்த உலக மக்களுக்கும் அவர் வெயிலை கொடுக்குறாரு, மழையை கொடுக்குறாரு, உணவு அவருடைய சித்தத்தின்படி விளைநிலங்கள் உணவை விளைவிக்கிறது. இதெல்லாம் ஆண்டவருடைய இரக்கத்தில் கிருபையில் ஒவ்வொரு மனுஷனுக்கும் நடந்து கொண்டு தான் இருக்குது. நல்லோர் மேலும் தீயோர் மேலும் தேவன் மழையை பொய்து கொண்டு தான் இருக்கிறாரு. அப்போ இன்றைக்கு பிரியமானவர்களை தயவு செய்து ஏமாந்து போகாதீங்க. யாருக்கு உங்கள் காணிக்கை கொடுக்கணும், யாருக்கு நீங்கள் உதவி செய்யணும் என்பதில் அதில் தெளிவடையுங்கள். தயவுசெய்து ஆண்டவருடைய பணியை உண்மையாக செய்கிறவங்களுக்கு, ஆண்டவருக்கு உண்மையாக இருக்கிறவங்களுக்கு, எளிமையாக இருக்கிறவங்களுக்கு, தாழ்மையாக இருக்கிறவங்களுக்கு, சுயநலம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு, பிறர் நலம் உள்ளவங்களுக்கு, அப்படிப்பட்ட ஊழியருக்கு கொடுப்பதில் தவறே இல்லை. கண்ணெதிர பார்க்குறோம். ஆனால் இன்றைக்கு பல பேர் அந்த அம்மா பாருங்க சலாம் அலைக்கும் சொல்லி கேட்குற மாதிரி இன்றைக்கு பலர் இயேசுவின் பெயரில் பிச்சை எடுக்காத குறையாக ஆண்டவர் சொல்லாத காரியத்தை சொல்லி பிச்சை எடுக்கிற, அந்த பிச்சை எடுக்கிற மாதிரியே ஆண்டவர் பேர் சொல்லிட்டாங்க. அப்போ மனுஷன் ஏமாந்து கொடுக்குறான். எனவே நான் நிறைவு செய்கிறேன்.
பேதுரு நிருபங்கத்தை முழுவதுமாக வாசித்து பாருங்க, தீத்து நிருபத்தையும் முழுவதுமாக வாசித்து பாருங்க, தீமோத்தேயும் வாசித்து பாருங்க. இங்கெல்லாம் ஆண்டவர் தெளிவுபடுத்துகிறாரு. தந்திரமாக மயக்கி இன்றைக்கு ஆண்டவர் பேரை வச்சு வருவாங்க, சுரண்டுவாங்க, கொள்ளடிப்பாங்க. இவங்கட்டெலாம் தெளிவாருங்க, விலகிருங்கன்னு ஆண்டவர் சொல்கிறாரு. எனவே நம்முடைய மனக்கண்கள் திறக்க கர்த்தர் கிருபை செய்வாராக. ஜெபம் செய்யுங்கள். அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, ஆண்டவரே, இந்த ஆன்மீகத்தின் பெயரில் மக்களை கொள்ளடிக்கிறவர்கள், மக்களை சுரண்டுகிறவர்கள் மனம் திரும்ப, அவர்கள் உடைக்கப்பட கர்த்தரை நோக்கி பார்க்க கிருபை செய்யுங்க. அதே போல் இப்படிப்பட்ட போலியான போதகர்களை உற்சாகப்படுத்தி பணம் கொடுக்கிறவர்கள் கொடுக்காதபடி நிறுத்தி கொள்ள கிருபை தாருங்க. எந்த இடத்திற்கு தேவை உள்ள இடத்திற்கு, சரியான இடத்திற்கு உம்முடைய ஊழியம் பெருக, அநேக மக்களுடைய வறுமை நீங்க அந்த பணம் சரியாக பயன்பட அப்படிப்பட்ட இடத்திற்கு மக்கள் உதவி செய்ய கிருபை தாருங்க. இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மை ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.